மானாமதுரை தொகுதி நிலவரத்தை பற்றி காணலாம். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள மானாமதுரை சட்டமன்ற தொகுதி தனித்தொகுதியாகும். இந்த பகுதியிலுள்ள களிமண் வளம் மிக்கதாக இருப்பதால் இங்கு தயாரிக்கப்படும் கலை நயமிக்க பொம்மைகள், பூத்தொட்டிகள், மண்பானைகள், அடுப்பு, செங்கல், கூரை ஓடு, கடம் என்னும் இசைக்கருவி புகழ்பெற்றதாகும். மானாமதுரை தொகுதியில் மானாமதுரை, இளையான்குடி, திருப்புவனம் ஆகிய ஊராட்சிகள் உள்ளன. இந்த தொகுதியில் 1991ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட சுப்பிரமணியன் 66,823 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். திமுக சார்பில் போட்டியிட்ட காசிலிங்கம் 28,535 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். 1996ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் சிபிஐ சார்பாக போட்டியிட்ட தங்கமணி 49,639 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதிமுக சார்பில் போட்டியிட்ட குணசேகரன் 31,868 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். 2001ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் தமாக சார்பில் போட்டியிட்ட பரமலை 56,508 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். பாஜக சார்பில் போட்டியிட்ட கிருபாநிதி 35,651 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். இதேபோன்று 2006ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட ஞானசேகரன் 53,492 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட பரமலை 42,037 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தேமுதிகவின் தயவால் அதிமுக சார்பில் போட்டியிட்ட குணசேகரன் 83,535 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். திமுக சார்பில் போட்டியிட்ட தமிழரசி 69,515 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் குணசேகரன் கடந்த முறையும் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தார். ஆனாலும் கடந்த 9.5 ஆண்டுகளில் தொகுதி மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை. குறிப்பாக மானாமதுரையில் உள்ள அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளிக்கு இடவசதி குறைவாக உள்ளது என்றும், விளையாட்டு மைதானம் இல்லாமல் தனியாருக்கு சொந்தமான மைதானத்தில் விளையாடி வருகிறார்கள். அந்த மைதானம் மாணவிகளுக்கு பாதுகாப்பானது அல்ல என்றும், ஆகவே எம்எல்ஏ குணசேகரனிடம் பலமுறை மனு கொடுத்தும் அவர் கண்டுகொள்ளவில்லை. இதனால் விளையாடுவதற்கு மாணவிகள் மிகவும் சிரமப்படுகின்றனர் என பள்ளி மாணவிகள் குற்றம் சுமத்துகின்றனர்.
மானாமதுரை தொகுதிக்கு 2011 மற்றும் 2016 ஆண்டுக்கான பொதுநிதி 10 கோடி ஒதுக்கப்பட்டது என்றும், இதில் 7 கோடியே 90 லட்சம் ரூபாய் அளவிற்கு செலவு செய்யப்பட்டிருக்கிறது என்றும், மேலும் 623 பணிகள் முடிக்கப்பட்டன என்றும், 2 கோடியே 10 லட்சம் ரூபாய் மீதம் உள்ளன என்றும் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் குணசேகரன் கூறுவதாக சொல்லும் பொதுமக்கள், இந்த பணிகள் எதுவும் முழுமையாக நடைபெறவில்லை என்றும், இதில் அனைத்து பணிகளையும் அதிமுக சார்ந்தவர்களுக்கே வேலைகள் வழங்கப்பட்டதாகவும் தெரிவித்த பொதுமக்கள், இதில் பல கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடுகள் நடந்துள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். அதோடு பல்வேறு வேலைவாய்ப்புகளுக்கு லஞ்சம் வாங்கியே வேலைகள் நடைபெறுவதாகவும் தொகுதி மக்களுக்கு ஏற்படும் பிரச்சனைக்காக சட்டமன்ற உறுப்பினரை சந்திக்க முடியவில்லை என்றும் பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
மானாமதுரை தலை அடிக்கலுக்கான நாட்டினோட அடிக்கலையும் காணா, கல்லையும் காணா. அது இங்கேருந்து ஒரு சிஹெச்சுக்கோ அந்த சைடு போகிறதுனால இங்கேருந்து பாலத்தை சுற்றி தான் போகிறாப்புல இருக்குது. இதில் இறங்கி ஒரு சமயத்தில் கூட ஒரு ஆள் தவறி போனார். அந்த அடிக்கல் நாட்டி தேடி இருந்தால் மக்கள் சிரமம்லாம் போக இங்கேருந்து சுற்றி போகல ஒரு 2-2.5 கிலோமீட்டர் தள்ளி போகிறாப்புல இருக்குது. இவர் வந்ததுலேருந்து எந்த ஏரியாவுக்கும் எதுவுமே பண்ணலை. இதுக்கு ஒரு தீர்வு வரணும்னு சொன்னால் கேப்டன் அவர் வந்து முதல்வரை வந்தாத்தேன் எதாக இருந்தாலும் ஒரு நல்ல இது பிறக்கும்.
திருச்சியில் உள்ள உப்பாற்றில் இருந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் சிவகங்கை வழியாக மானாமதுரை இளையான்குடி வரை கொண்டு செல்லும் திட்டம் ரூபாய் 20 கோடி ரூபாய் அளவிற்கு ஒதுக்கப்பட்டது. அந்த பணிகள் இதுவரை செயல்படுத்தப்படவில்லை என தெரிவிக்கும் பொதுமக்கள், ஏரி, குளம் போன்ற நீர்நிலைகளை தூர்வாரும் பணிகள் தொடர்பாக பலமுறை கோரிக்கைகள் வைத்தும் எந்த பலனும் இல்லை என்று பொதுமக்கள் ஆதங்கப்படுகின்றனர். மானாமதுரை சிப்காட் பகுதியில் உள்ள தொழிற்சாலைக்கு போதுமான வசதிகள் செய்து தருவதாக வாக்குறுதி அளித்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் குணசேகரன் அதை பற்றி கண்டுகொள்ளவே இல்லை என்றும், இங்கு தற்போது உள்ள தொழிற்சாலைகளில் ஒரு சில மட்டும் இயங்குகின்றன என்றும், அப்பகுதியில் டிப்போ வேலைகள் முடிந்து 20 வருடங்கள் ஆகியும் இன்னும் டிப்போ செயல்படவில்லை என்றும், பேருக்கு 2 பேருந்துகள் மட்டும் நின்று செல்கின்றன என்றும், மற்ற பேருந்துகள் சிவகங்கை செல்கின்றன. இதனால் அரசுக்கு நாளொன்றுக்கு 140 லிட்டர் டீசல் செலவாகிறது என்றும், டிப்போ மற்றும் தொழிற்சாலைகள் சிப்காட் பகுதியில் செயல்பட்டால் அதனை சுற்றியுள்ள படித்த இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும் என்றும், இந்த வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் குணசேகரன் எதையும் செய்யவில்லை என்று தொகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சு என்னையா வந்து செஞ்சுருக்காரு சாதனை எதுவும் கேட்கல. 3 வருஷமா கடையில் எது பெரிய கம்பவுண்ட் தரம்ல எப்படி கொடுப்பேன்? இருக்க வேண்டியதை கொண்டு வைக்கிறது.
எங்கள் கிராமத்துக்கு எதுவும் இருக்கான்னு
கிராமத்துக்கு எதுவுமே வச்சு தேடலை. எங்கள் கிராமத்துக்கு வந்து என்ன செய்கிறாரு?
இப்படி பேசி பையன் நல்லா மெதுவாக.
இது வரையும் எதுவும் செய்யலை. ஊருக்குள்ளே நுழையக்கூடாது. எங்கள் ஊருக்கு எந்த சாதனையும் செய்யலை. எம்எல்ஏ வந்து ஏதோ ஒரு ரோடு போட்டு கொடுத்தாரோ, தண்ணி போட்டு கொடுத்தாரோ, இந்த மரம் இந்த ரோட்டு பாலம் இடிச்சு போய் கிடக்கு. நீங்கள் 200 சம்சாரி தண்ணி பாய்ச்சி வழி இல்லாமல் இருக்குது. 200 ஏக்கர் சும்மா இருக்கு.
மானாமதுரை நகர் சாலைகள் பல இடங்கள் குண்டும் குழியுமாக உள்ளது என்றும், இதனால் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர் என்றும், மானாமதுரை வட்டாட்சியர் அலுவலகம், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அருகே மழைக்காலங்களில் மழைநீர் தேங்கினாலும் அதை சரி செய்வதில்லை என்றும், பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படும் பேருந்துகள் விடுமுறை நாட்களில் இயக்கப்படுவதில்லை என்றும், இதனால் கிராமத்திற்கு ஆட்டோவில் செல்லும் நிலை உள்ளது என்றும், சமீபத்தில் இதனால் ஆட்டோவில் சென்றவர்கள் விபத்தில் சிக்கி படுகாயம் அடைந்தனர் என்றும் தொகுதி மக்கள் சரமாரியாக குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு வீடு வசதி இல்லை, அடுத்து ரோடு சரியாக இல்லை. பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுது. அங்கே ஒரு பாலம் இருந்துச்சுன்னா பரவாயில்ல, ஆட்டோவில் ஏற்றி விடுறது கூட மழையில் நனைஞ்சிக்கிட்டே போகிறதுக்கு அங்கே சேராக இருக்குது. ஒரு ஆட்டோக்காரரும் இங்கே வர்றதில்லை. ரொம்ப சிரமமாக இருக்குது. கடை வசதிக்கு போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. ரோடு மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக வேணும். நல்லா இந்த பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். இங்கே ரொம்ப நீங்கள் தான் உதவி பண்ணணும். அப்புறம் இந்த இது பாருங்கள், இந்த வீடெல்லாம் எப்படி இருக்குது, இந்த பாருங்கள் பாதையெல்லாம் எப்படி வருதுன்னு.
வைகை ஆற்றில் கருவேல மரங்கள் அதிகம் உள்ளன. அதை சரி செய்யாததால் தடுப்பணையில் தண்ணீர் தேங்கினாலும் நீரை கருவேல மரங்கள் உறிஞ்சி விடுகின்றன. இதன் காரணமாக குடிநீர் பிரச்சனையும் ஏற்படுகிறது. மானாமதுரை தொகுதியில் ஒரு சில பகுதிகளில் ஆடு மாடுகள் இலவச மிக்சி கிரைண்டர்கள் கொடுத்தும் பெரும்பாலான பகுதிகளுக்கு கொடுக்காமலும் இழுத்தடிக்கின்றனர் என்றும், மானாமதுரை அருகே உள்ள கங்கையம்மன் பகுதிக்கு உட்பட்ட கலைக்கூத்து நகர் பகுதிக்கு வீடு கட்டி தருவதாகச் சொல்லி வாக்குகள் வாங்கிச் சென்ற அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் குணசேகரன் இதுவரை இந்த பகுதிக்கு வரவே இல்லை என்றும், பல பகுதிகளில் குடிநீர் தட்டுப்பாடு தொடர்ந்து இருக்கிறது என்றும், பள்ளிகளை தரம் உயர்த்துதல் என எந்த பிரச்சனைகளையும் தீர்க்க அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர். ஒரு பெண் முதலமைச்சராக உள்ள தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பான சூழ்நிலை இல்லை என்பது மிகவும் வெட்கக்கேடானது எனவும், இதுபோல் அரசு மருத்துவமனையில் போதுமான மருத்துவர்கள் இல்லை என்றும், பணிக்கு வந்தாலும் நோயாளிகளை சரியாக கவனிப்பதில்லை என்றும் பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
மானாமதுரை பேரூராட்சி தலைவராக திமுகவை சார்ந்த ஜோசப் ராஜன் உள்ளார். இதனால் ஆளும் கட்சியினர் இப்பகுதிக்கு போதுமான நிதியை ஒதுக்கவில்லை எனவும், இதனால் பேரூராட்சியில் நிறைய பணிகள் முடங்கியுள்ளன எனவும், இது பொதுமக்களுக்கு அதிமுக செய்யும் துரோகம் எனவும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். மானாமதுரையில் வைகை ஆற்றின் குறுக்கே தரைப்பாலம் அமைக்க அடிக்கல் நாட்டி 15 ஆண்டுகளுக்கு மேல் ஆகியும் பாலம் கட்டப்படவில்லை. இதனால் மறவர் தெரு, பழைய பேருந்து நிலையம், ரயில்வே காலனி, கேப்பர்பட்டினம் ஆகிய பகுதி மக்கள் அரசு மருத்துவமனைக்கு 3 கிலோமீட்டர் செல்ல வேண்டியுள்ளது. சமீபத்தில் வைகை ஆற்றில் தண்ணீர் வந்தபோது அதை கடக்க முயன்ற மாரி என்பவர் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டு இறந்து போனார். இதனால் ஆற்றை கடக்க பொதுமக்கள் அச்சப்படுகின்றனர். தரைப்பாலம் அமைத்திருந்தால் இது போன்ற விபத்துகள் நடந்திருக்காது என்று பொதுமக்கள் தங்களுடைய குற்றச்சாட்டை தெரிவிக்கின்றனர். நேர்களே, இன்று வேதாரண்யம் மற்றும் மானாமதுரை தொகுதி நிலவரத்தை பற்றி பார்த்தோம். மீண்டும் களம் 234 நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.